முதல்ல எந்த சிவாஜி படம் அது அப்படின்றத பார்த்துடலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியான பொன்னூஞ்சல் படம் தான் அது. இந்த படத்தில் வந்து சிவாஜி சார் கூட சேர்ந்து முத்துராமன், நம்பியார், காந்திமதி, சோ மனோரமா அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருந்துச்சு. இதனாலேயே வந்து என்ன யோசிச்சிருக்காங்க அப்படின்னா, கண்டிப்பாக இந்த படம் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணவர் எம்எஸ்வி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு சாங்ஸ் வந்து இடம்பெற்றிருக்கும். இப்போ நான் வந்து பொன்னுஞ்சல்னு சொல்லிட்டேன் அப்படின்றதுனால நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக ஜட்ஜ் பண்ணியிருப்பீங்க அது என்ன பாட்டு அப்படின்னு சொல்லி. இந்த படத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த ஒரு பாட்டு தான் பயங்கரமான ட்ரெண்டிங்கு இன்னைக்கு வரைக்கும். சரி, இந்த படம் ஏன் தோல்வி அடைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன் அப்படின்னா, இந்த படம் வெளியான அந்த டைம் பீரியட் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சிவாஜி சாருடைய பாரத விலாஸ் படம் வெளியாகி எண்பத்தி நான்கு நாட்களை கடந்திருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ராஜராஜ சோழன் திரைப்படமும் வெளியாகி எழுபத்தி ஏழு நாட்களை நிறைவு செஞ்சிருச்சு. இப்படி இந்த ரெண்டு படங்களும் வந்து போட்டி போட்டு ஓடிட்டு இருக்கும் போதே இந்த பொன்னுஞ்சல் படம் வந்து இறங்குது. அதாவது ஒரே திரையரங்கில் மூன்று சிவாஜி சாருடைய படங்கள் வந்து ஒரே டைமில் ஓடுது. அப்போ யோசிச்சு பாருங்க, பாரத விலாஸ் எப்படிப்பட்ட ஒரு படம், ராஜராஜ சோழன் எப்படிப்பட்ட ஒரு படம், அந்த படங்களுக்கு இடையெல்லாம் இந்த பொன்னுஞ்சல் படம் இறங்குது அப்படின்னும் போது வந்து அப்போ இந்த படம் எந்த லெவலில் இருந்திருக்கணும்னு யோசிச்சு பாருங்க. ஸோ எல்லாருமே வந்துட்டு இந்த படம் வந்து பயங்கரமாக போகாது அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்த நிலையில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஹேட்டர்ஸ்லாம் வந்து பயங்கரமாக வந்து குதிச்சிட்டு இருந்திருப்பாங்க. அந்த டைமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எம்எஸ்வியோடைய அந்த ஒரு பாட்டால் இந்த படம் வந்து பயங்கரமான ஹிட்டாக வந்து அடிக்குது. ஆக்சுவலாக முன்ன இருந்தவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த பாட்டுக்காகவே எல்லாம் படம் பார்க்க போனவங்க அதிகம் அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க. இன்றைக்கி வரைக்கும் இந்த பாட்டு வந்து பயங்கரமான ட்ரெண்டிங்கு. ஸோ உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் நான் சொல்லனா கூட, பட் இருந்தாலும் நான் வந்து போட்டு காட்டுறேன் என்ன பாட்டு அப்படின்றத.
ஆகாய பந்தலிலே பொன்னூஞ்சலாடுதம்மா.